மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை முதல் தொகுதி 2027ஆம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வரும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளதாக மதுரையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் 4.37 கோடி ரூபாய் செலவில் உபகரணங்கள் மற்றும் உயர் மருத்துவ மேம்படுத்தப்பட்ட உடற்கூறு ஆய்வு மையத்தை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் கே.ஜே. பிரவீன்குமார், தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன், மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஆகியோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் கூறுகையில், திமுக அரசு பொறுப்பேற்றதற்கு பின் மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனைக்கு 420 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனையில் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நாள்தோறும் உள் நோயாளிகளாக 3500 பேரும் வெளி நோயாளியாக 7000 பேரும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தமிழகத்தில் இதுவரை 934 நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு உள்ளது. இம்முகாமில் கடந்த வாரம் வரை 14,21,227 பேர் பயனடைந்து உள்ளனர். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விரைந்து கட்டி முடிக்க மத்திய அரசை கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் அதிகாரியை அழைத்துக் கொண்டு ஜப்பான் சென்று நிதியை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த வகையில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு வருகிறது. ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடங்களில் உயர்தர சிகிச்சை அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தலைக்காயம் அறுவை சிகிச்சை போல அறுவை சிகிச்சை அளிப்பதற்கு மட்டுமே ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை முதல் தொகுதி 2027ஆம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வரும் என ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது என கூறினார்.
இந்த ஓராண்டில் மட்டும் எடுக்கப்பட்டிருக்கிறது. எம்ஆர்ஐ ஸ்கேனை பொறுத்தவரை 16,000 ஸ்கேன் கடந்த ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. 15,680 என்கின்ற வகையில் துல்லியமாக எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் கடந்த ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எம்ஆர்ஐ ஆக இருந்தாலும் சிடி ஆக இருந்தாலும் டிஜிட்டல் எக்ஸ்ரேவாக இருந்தாலும் அதன் பயன்பாடு இன்றைக்கு அதிகரித்து வருகிற நிலையில் இந்த மருத்துவமனையின் கட்டமைப்பையும் மருத்துவ சேவைகளின் கூடுதல் எண்ணிக்கை காரணமாகவும் அதிகரிக்க வேண்டியது அவசியமாகிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நானும் நம்முடைய வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்று இன்று காலையில் இந்த மருத்துவமனையில் கூடுதலாக 4 கோடியே 37 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு மருத்துவ திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2 கோடியே 81 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு புதிய சிடி ஸ்கேன், 62 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு டிஜிட்டல் எக்ஸ்ரே பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் இங்கே இருக்கிற உடற்கூறாய்வு மையம் மிகப்பெரிய அளவிலான பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அதை நவீனப்படுத்துவது அவசியமாகிறது. எனவே இந்த உடற்கூறு ஆய்வு மையம் 93,50,000 மதிப்பீட்டில் அந்த உடற்கூறு ஆய்வு மையம் இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக சிடி ஸ்கேன், டிஜிட்டல் x ray, உடற்கூறு ஆய்வு மையம் மேம்பாடு என்கின்ற வகையில் 4 கோடியே 37 லட்சம் மதிப்பீட்டிலான திட்டங்கள் தற்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை 420 கோடி ரூபாய் செலவில் பல்வேறு மருத்துவத்துறைக்கான கட்டிடங்களும் உயர் மருத்துவ உபகரணங்களும் இந்த மருத்துவமனைக்கு வாங்கி தரப்பட்டிருக்கிறது. 313 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் Japan international cooperation agency JICA நிதி உதவியுடன் 6 தளங்கள் கொண்ட புதிய டவர் பிளாக் ஒன்று கட்டப்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. 7 கோடியே 99 லட்சம் மதிப்பீட்டில் இங்கே ஒரு புதிய கேத்லாப் கருவி ஒன்று பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. 2 கோடியே 89 லட்சம் மதிப்பீட்டில் நெஞ்சக மருத்துவ பிரிவு கட்டிடம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டது. 1 கோடியே 3 லட்சம் மதிப்பீட்டில் கட்டண படுக்கை தொகுதிகள், பே வார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் கட்டண படுக்கை தொகுதிகள் தொடங்கி வைக்கப்பட்டது. சீமாங் கட்டிடத்தில் பார்வையாளர்கள் அமரும் கூடம் ஒன்று 65 லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அவசர ஊர்திகள் ஒரு 21,95,000 மதிப்பீட்டில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. சப்பாத்தி மிஷின்.